பொதுவாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம பிள்ளையார்கிட்ட போனோம்னா நெத்தியில் கொட்டிட்டு காது ரெண்டு காதையும் பிடிச்சிட்டு தோப்புக்கரணம் போடுவோம். இதை வந்து நம்ம படிக்கிற பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே போடுவோம். இதுக்கு என்ன ஒரு காரணம் அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன். தலையில் கொட்டிக்கும் போது என்ன ஆகும், இந்த இடத்துல கொட்டிக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுடைய நரம்பு மண்டலம்லாம் வந்து தூண்டப்பட்டு நிறைய ஞாபக சக்தியை கொடுக்கும். அத்தோட நம்மளுக்கு ஒரு அதீதமான ஒரு சக்தியை கொடுக்கும், புத்தி தெளிவை கொடுக்கும். அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த தலையில கொட்டிக்கிறதுன்றத அறிவியல் பூர்வமாகவே நிரூபிச்சிருக்காங்க. அதே மாதிரி தோப்பு கரணம் அப்படின்றது இந்த பெயர் காரணம் என்னன்னா, ஆக்சுவலாக இது வந்து தோப்பிற் கரணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். தோப்பு அப்படின்றது வந்து நம்மளுடைய காது, கரணம் அப்படின்றது உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் கரணம். இது ரெண்டும் சேர்த்து தான் தோப்பிற் கரணம் அப்படின்றத தோப்பு கரணம் தோப்பு கரணம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்படியே அந்த பெயர் மாற்றம் வந்துருச்சு.